ம்.
இறைவன் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் நீக்கமற இருக்கார். ஆனால் அவர் வெளிப்படுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல. அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்ட நாள். மகா சிவராத்திரிங்கிறது வந்து ஈசனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாள். கரெக்டா சொன்னா ஈசனோடு நாம எல்லாரும் சிவனுக்கு ரொம்ப பிடித்தமானது அபிஷேகமும் அர்ச்சனையும். அர்ச்சனைனா அர்ச்சனை பாட்டை ஆகும்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதுங்கிறது உலக பிரசித்தி.
ஆமாங்க.
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி மட்டும் இல்ல, அமாவாசை ரொம்ப எஃபெக்ட். திங்கட்கிழமை, திங்கட்கிழமைங்கிறது சிவனுக்கு உரிய சோமவாரம். திங்கட்கிழமையில முப்பது நாழிகையும் அமாவாசை இருக்கிற நாளைக்கு வந்து யோக சிவராத்திரின்னு பேர். சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஆன்ம வாழ்க்கைக்குள்ள அவங்க போறாங்க இல்லையா, அந்த சித்தர்கள் எல்லாரும் எப்பவுமே சிவனை நோக்கி வழிபாடு செய்யறவங்க. சித்தர்கள் வந்து சிவராத்திரியில மட்டும் இல்ல, ஒவ்வொரு நொடியும் சிவனை நோக்கி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க சித்தமே.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. ஆன்மீக சொற்பொழிவாளர் புதுகை மாருதி மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
சந்தோஷம். ம் ம்
மாசி மாசம் பிறந்துருச்சு. மாசின்னு சொன்னோடனே சிவராத்திரி தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். சிவராத்திரி பத்தியும் சிவனை பத்தியும் தாத்பரியத்தை பத்தியும் நிறைய பேசலாமா?
அவசியம். மாசி மாதம் மகா சிவராத்திரி வந்தாச்சு. சிவபெருமானை கொண்டாடக்கூடிய நாள். ராத்திரி பொழுது எல்லாமே சிவபெருமானுக்கு உரியதுதான். எல்லா பொழுதும் அவருக்கு உரியது. ஏன்னா இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் இல்லையா?
ம்.
நம்ம இமைக்கிற பொழுதுல கூட நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடியவர்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து இந்த இருட்டு பிரபஞ்சம் இருளா இருந்த நேரத்திலேயே ஆதியிலேயே தோன்றிய அந்த பரம்பொருள்ங்கிறதுனால அவருக்கு எந்த தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது. எல்லா நாள்லையும் உள்ள இரவு பொழுதுங்கிறது நித்திய ராத்திரி சிவராத்திரி தான்.
ம். ம்.
அது இல்லாம வளர்பிறை தேய்பிறையில வர்ற பதினாலாவது நாள் அது வந்து பக்ஷ சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மாதத்துக்கு ஒரு முறை தேய்பிறையில வர்ற சதுர்த்தசியை வந்து மாத சிவராத்திரின்னு சொல்றது உண்டு. ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றது.
அருமை.
அந்த மகா சிவராத்திரிங்கிறது வந்து ஈசனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாள்.
கரெக்டா சொன்னா ஈசனோடு நாம எல்லாரும் நேருக்கு நேரா தொடர்புற ஏற்படுற நாள்.
நெருங்கி போய்
அந்த பரம்பொருளோடு பரமாத்மாவோட ஜீவாத்மாக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த இறை அனுபவத்துல சிவானுபவத்துல எல்லாரும் கலக்கக்கூடிய ஒரு நாள். இப்போ சில நாள் நமக்கு தோணும் இல்ல, நல்லா எனர்ஜெட்டிக்கா இருப்போம். சில நாள்ல பார்த்தா அப்படியே சோர்வா இருப்போம்.
எஸ்.
ஆனா நமக்கு பர்த்டே வந்தா சந்தோஷமாவும்ல.
ரொம்ப ஜாலி ஆயிடுவோம். <laughs>
வீட்டுல ஒருத்தருக்கு யாருக்காவது ஒரு அனிவர்சரி, ஒரு முக்கியமான நாளுங்கிற போது பண்டிகை நாள் நமக்கு மனசுக்கு ஒரு பெரிய இது வரும் இல்லையா?
ஒரு பண்டிகை அப்படி வந்ததுன்னா.
ஆன்மீக மார்க்கத்துல நமக்கு பெரியவங்க இந்த மாதிரியான நாட்களை குறிப்பிட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம முயற்சி செய்யற போதோட இயற்கையும் அதுக்கு ஒத்து வர்றதுன்றது இருக்குது இல்ல.
ஆமா.
அந்த ஒத்து வர்ற நேரத்துல நம்ம கொஞ்சம் டியூன் ஆகி அந்த சிந்தனைக்குள்ள போனோம், வழிபாட்டை சரியா செஞ்சோம்னா ரொம்ப சீக்கிரம் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும்.
அருமை.
அஹ் அதுதான் இதனுடைய இது. நீங்க இப்படி சொல்லலாம், இப்போ ரேடியோ பெட்டி இருக்கு, அதுல ஃப்ரீக்வன்சி நீங்க டியூன் பண்ணிட்டே இருக்கீங்க. உம் இயற்கையாவே நமக்கு வந்து எல்லா இடத்துலயும் அந்த வேவ் லென்த் ரேடியோ சிக்னல்ஸ் இருந்துட்டே இருக்கு. நீங்க டியூனிங் கரெக்டா பண்ணினீங்கன்னா அந்த கொரகொரப்பு இல்லாம ரேடியோ கேட்கும், கிளீனா இருக்கும்.
கிளீனா கேட்கும்.
அந்த டியூனிங் சரியா இல்லாத இடத்துல கொர கொர கொரன்னு கூட கூட இருக்கணும். ஒருவேளை தப்பான அந்த மெஷர்மெண்ட்டுக்கு போயிட்டீங்கன்னா சுத்தமா இருக்காது.
ம்.
இதை அப்படியே நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரீக்வன்சியோட நம்ம ஒத்து போறதுக்கு இயற்கை இறைவன் நமக்கு அருள் செய்யக்கூடிய நாள் சிவராத்திரி.
அருமை.
அதனாலதான் அந்த நாள்ல விழிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. கண் விழிச்சிருக்கிறது அப்படிங்கிறது, கண் விழிச்சிருக்கிறதுனா முழிச்சிருக்கணுங்கிறதுக்காக வேற வேற பேச்சுக்கள், அரட்டைகள், வெட்டியா நிறைய பேச்சுக்கள், அதுல போய் ஆமா ஆமா அந்த மாதிரி நம்ம கவனத்தை வேற தப்பான வழியில திருப்புறதுக்கு பேரு முழிச்சிருக்கிறதுன்றதுதான் சொல்லலாம்.
சினிமா பார்க்கறது அந்த மாதிரி.
அது விழிச்சிருக்கிறதுன்ற கணக்குலே வராது. விழித்திருக்கிறது அப்படின்னா கண்ணு விழிச்சிருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம கவனமும் சிவசிந்தனையில இருக்கிறது தான்.
அருமை.
அதுதான் அதுல ரொம்ப முக்கியம். இரவு முழுக்க அடியார் திருக்கூட்டத்தோட சேர்ந்து இருந்து சிவ பூஜையில ஈடுபடுவது, சிவ புராணம் நம்ம பாராயணம் செய்யறது, நாலு கால யாமம்னு சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு கால யாமமும் சிவராத்திரியில முதல்ல சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் முதல் காலம், ஒன்பது டு பன்னெண்டு ரெண்டு, பன்னெண்டு டு மூணு மூணு, மூணு டு ஆறு நாலாவது சாமம்.
மூணு மூணு.
இந்த சாமம்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல, யாமம்னு அதை தூய தமிழ்ல சொல்லலாம். அந்த ஒவ்வொரு மூணு மணி நேரம்ங்கிறதும் மாலை ஆறுல இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் உள்ள இந்த நாலு பகுதியிலையுமே நாலு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். முதல் யாமத்துல வந்து பஞ்சகவ்யம் வச்சு அபிஷேகம் செய்வாங்க. அதுல வந்து பால், தேன், தயிர், நெய், அப்புறம் வந்து கோமியம், இதெல்லாம் சேர்றதுதான் பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது. அதால சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யற போது நமக்கு நோய்கள் நீங்கும் முதல் காலத்துல.
அருமை.
அந்த நேரத்துல நம்ம வந்து பாராயணம் செய்யலாம், சிவபுராணம், நாலு வேதங்களையும் நாலு யாமத்துல நாம அத்தியனம் சொல்லுவாங்க வடமொழியில, பாராயணம் செய்யணும்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நான்கு வேதங்களும் வேதங்களுக்கான மூர்த்தி அவர்தான். அந்த வேதகாரனை வந்து வேதங்கள் பாடி நம்ம இது பண்ணணும். வேதங்கள் அத்தியனம் பண்ண தெரியாதவங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நமக்காக நம்மளுடைய அழகான தமிழ்ல சிவபுராணம் எழுதி கொடுத்திருக்கார் மாணிக்க வாசகர். அதே மாதிரி சம்பந்தருடைய தேவாரம், அப்பர் சுவாமிகளுடைய தேவாரம், இப்படி நான்கு காலத்திலையுமே நான்கு பேருடையது சுந்தரர் தேவாரம், இப்படி ஒவ்வொரு காலத்திலையும் நம்ம அதை பாராயணம் செய்யலாம். எல்லாரோடையும் சேர்ந்து முற்றோதல் செய்யலாம்.
ம்.
சிவனுக்கு ரொம்ப பிடித்தமானது அபிஷேகமும் அர்ச்சனையும். அர்ச்சனைனா அர்ச்சனை பாட்டை ஆகும்னு சொல்லுவாங்க. நம்ம எத்தனை முடியுமோ அத்தனை முறை வந்து சிவாய நம சிவாய நம நம சிவாய சொல்ல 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 அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அது மாதிரி இரண்டாம் காலத்துல பாத்தீங்கன்னா பால், சர்க்கரை, நெய் இதெல்லாம் பயன்படுத்தி அபிஷேகம் செய்வாங்க.
ம்.
மூன்றாம் காலம் ரொம்ப முக்கியமானது. அதை தான் நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்லிட்டே இருப்பேன் போற இடங்கள்ல எல்லாம்.
அந்த டைம் தான் ரொம்ப தூக்கம் வரக்கூடிய ஒரு நேரம்.
உண்மை, எல்லாரும் அசந்து போற நேரம், திருடன் கூட அசருவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
<laughs>
அஹ் நீங்க வகுப்புல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனுக்கும் ரெண்டாவது ரேங்க் எடுக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம் வரும் தெரியுமா? ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட்ல இவன் கொஞ்சம் அசந்திருப்பான், அசர்ற ஆளு கீழே போயிருவாங்க.
ம். உண்மை.
நீங்க ஒரு ஓட்ட பந்தயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒரு இப்படி ஓடிட்டு இருக்கிற டைம்ல எங்க வந்து மனசும் உடம்பும் சோர்வாய் அப்பான்னு ஒருத்தன் டவுன் ஆகுற நேரத்துல ஒருத்தன் அப்பவும் டவுன் ஆகாம எகிரி குதிச்சு ஓடுறான் பாருங்க, அவன் ஃபர்ஸ்ட் வந்துடுறான்.
ம்.
ஆன்மீக மார்க்கத்துல நம்ம எல்லாம் அந்த பயணத்துல அடுத்தடுத்தடுத்து கொண்டு போறதுக்கு எனக்கு இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்றவங்க இருக்காங்க, சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்றவங்க இருக்காங்க, கண்ணு பத்து மணிக்கு மேல முழிச்சே இருக்க முடியாதுன்னு சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் அதையும் தாண்டி அந்த கட்டுப்பாட்டோடு இருந்து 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 அந்த எல்லாரும் அசர்ற அந்த விடியற்காலம் மூணு மணிக்கும் ஒரு ஒரு சாதகன், ஒரு ஆத்ம சாதகன் விழிப்புணர்வோடு இருந்து சிவபூஜையில லயித்திருந்தால் அவன் பெரிய அளவுக்கு சித்தனாக மாறுவதற்கான பயணம் அதுதான்.
அருமை.
ஏன்னால் அந்த அதிகாலை அந்த மூன்றாம் யாமத்துல சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்வாங்க.
ம்.
தேன் அபிஷேகம் ரொம்ப வசதி.
ம்.
தேன் வந்து இயற்கையிலேயே கிடைக்கக்கூடியது.
எஸ்.
தேன் எப்பவும் கெட்டு போகாதது. இன்னும் சொல்ல போனா இயற்கை இந்த உலகம் எப்போ இருக்கும், நீங்க ஆய்வுகள்ல படிச்சிருக்கலாம், சில பேர் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அஹ் மனிதர்கள் ஒருத்தருமே இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகும்னா ஒண்ணுமே ஆகாது. மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் தான் உலகத்துக்கு பாதிப்பு. நம்ம தான் இயற்கையை சும்மா விடாம போட்ட எவ்வளவோ பிரச்சனையா பண்ணிட்டே இருக்கோம்.
ஆமாமா. கெடுத்துட்டு இருக்கோம்.
மனிதர்கள் இல்லைன்னா இந்த இயற்கை பூமிக்கு ஒண்ணும் ஆகாது. மற்ற மற்ற விலங்குகள் இல்லைன்னா இதுக்குடைய அந்த ஆயுள் காலத்துல ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனால் இந்த பூவுல வ தேன் சேகரிக்கிற வண்டினங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டாம்பூச்சிகள், இதெல்லாம் இதெல்லாம் இல்லைன்னா சில வாரங்கள் கூட இந்த பூமி இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஏன்னா இந்த மகரந்த சேர்க்கை நடக்கிறதுங்கிறது வந்து இதனாலதான். அதனுடைய இந்த பூக்கள்ல இருந்து எடுக்கிற தேன் இருக்கு இல்லையா, அந்த தேன் வந்து ரொம்ப அபரிமிதமான ஒரு விஷயம். ஏன்னா அதனுடைய உழைப்பு அதுல இருக்கு. நீங்க இறைவனுக்கு எதை சமர்ப்பிச்சாலும் நம்ம அன்பும் உழைப்பும் அதுல இருக்கணும்.
ம். இருக்கணும்.
நீங்க கோடி ரூபாய் கொடுத்து அப்படி செலவு செய்யறீங்களாங்கிறது இல்ல, ஒரு ரூபாய் உள்ளன்போடு சிவபெருமானுக்கு நம்ம காணிக்கையா கொடுத்தாலும் அது இறைவனுக்கு சந்தோஷம் இல்லையா?
கண்டிப்பா.
அது மாதிரி அந்த தேனை, அந்த தேன் வந்து உழைப்பினுடைய அம்சமா நான் பாக்குறது உண்டு.
ஆதிகால மனிதரும் முதல் எடுத்துக்கிட்ட உணவும் அ தேனு தான். ஆ.
ஆஹ் ரொம்ப சரியானது. ஏன்னா அந்த தேனை எடுத்து அவங்க ருசிச்சு பார்த்த பிறகுதான் அதுல சரியான ஆற்றல் வர்றதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா?
ஆ. உண்மை.
எதை தன்னோட சேர்த்தாலும் அதை கெட்டு போக விடாதது தேன். அந்த தேனை கொண்டு அபிஷேகம் செய்வாங்க மூன்றாம் காலத்துல. அதுக்கப்புறம் அடுத்தாப்புல வர்ற நான்காம் காலத்துல வந்து பழச்சாறுகள் அதை வச்சு அபிஷேகம் செய்யறது உண்டு. இப்படி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விதமான அபிஷேகம், அலங்காரம். ஒவ்வொரு ஒரு முதல் காலத்துல பாத்தீங்கன்னா தாமரை மலர்கள் அப்படி அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மல்லிகை மலர் மாலை வச்சு பண்ணுவாங்க. நீலோற்பல மலர், அல்லி மலர் இதை வச்சு வில்வ மாலை சாற்றுறதும் வில்வத்தினால அர்ச்சனை பண்றதுங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. இப்படி நான்கு கால யாமங்களிலும் விதவிதமான அபிஷேகங்கள் செய்ய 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 அந்த சிவலிங்க ரூபத்திற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நாம அபிஷேகம் செய்யறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம ஆத்ம சுத்தி நடக்கும்.
ம்.
அதுக்காகத்தான் அந்த அபிஷேகத்தை செய்ய சொல்றது. அதை நம்ம தரிசிக்கணும். அதை அப்படியே உள் மனசுல வாங்க வேண்டும். அதை பார்த்து உள் மனசுல, அதை நீங்க நேரா பாக்குறீங்களா அல்லது தொலைக்காட்சியில ஒரு காணொலியில பாக்குறீங்களாங்கிறதெல்லாம் அடுத்து, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. எல்லாருக்கும் போய் திருக்கோவில்ல உட்கார்ந்து தரிசனம் பண்றதுங்கிறது சாத்தியப்படாது.
முடியாது.
நீங்க ஒரு தொலைக்காட்சியிலையோ ஒரு காணொலியிலையோ இல்ல ஒரு சேனல்லையோ பார்த்தால் கூட அதை உள் மனசுல வாங்க வேண்டும்.
சூழல் இருக்காது.
அந்த சிவலிங்க ரூபத்தை மனசுக்குள்ள தியானம் பண்ணணும். எவ்வளவுக்கு அளவு சிவ தியானம் செய்யறோமோ சிவன் ராத்திரியில ஈசனுடைய அருள் எல்லாரும் பெறலாம். அவரு இறங்கி வந்து அருள் பண்ண காத்துட்டு இருக்காரு. நம்ம தான் கொஞ்சோண்டு டியூன் ஆகணும்.
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா. மேம், அதே மாரி சிவராத்திரியில பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பார்க்கிறது என்னன்னா, சித்தர்களும் சிவன ந- நோக்கி வழிபட்டு அவங்களும் வந்து அ யாகம்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாரி நான் கேள்விலாம் பட்டிருக்கேன். அத பத்தி நம்ம பேசலாம்.
உண்மைதான். சித்தர்கள் வந்து சிவராத்திரியில மட்டும் இல்ல, ஒவ்வொரு நொடியும் சிவனை நோக்கி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க சித்தமே சிவன் பால் இருக்கிறதுனால தான் அவங்க சித்தர்கள்.
நிச்சயமா.
நம்மெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு முறை சுவாமி கும்பிட்டோம், விளக்கேத்துற நேரம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து கும்பிட்டாலே பெருசு. அல்லது நமக்கு ஒரு தேவை வரும்போது ஆண்டவனை நினைச்சு வேண்டுவோம், பிரார்த்தனை செய்யறது, வேண்டுதல்கள் வைக்கிறதெல்லாம் அது அது தவறு கிடையாது. அவங்கவுங்களுடைய கடமைகளையும் செஞ்சுட்டு இறைவனை வழிபடுறதுங்கிறது தான் எல்லா மனிதர்களாலையும் சாத்தியம். அதை நம்ம ஆன்மீகம் ஒத்துக்குது.
உண்மை.
ஆனால் இது இந்த உலகியல் தேவையெல்லாம் இல்லை, எனக்கு அது வேண்டாம்னு சொல்லிட்டு சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஆன்ம வாழ்க்கைக்குள்ள அவங்க போறாங்க இல்லையா, அந்த சித்தர்கள் எல்லாரும் எப்பவுமே சிவனை நோக்கி வழிபாடு செய்யறவங்க. சிவராத்திரியில என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்ப நான் சொன்ன நாலு வகையான சிவராத்திரிகள் சொன்னேன் இல்லையா, நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு பார்த்தோம்ல.
காலம்.
அதுல இன்னொன்னு ஒண்ணு ஸ்பெஷல் கேட்டகரி ஒண்ணு இருக்கு, யோக சிவராத்திரின்னு ஒண்ணு இருக்கு.
ஓ!
எந்த மாதத்துல வருடத்துல என்னைக்கு வேணாலும் வரும். ஆஹ் திங்கட்கிழமை, திங்கட்கிழமைங்கிறது சிவனுக்கு உரிய சோமவாரம். திங்கட்கிழமையில முப்பது நாழிகையும் அமாவாசை இருக்கிற நாளைக்கு வந்து யோக சிவராத்திரின்னு பேரு.
ம்.
ஆக்சுவலா சிவராத்திரி வந்து அமாவாசைக்கு முந்தின நாள்ல வர்றது சதுர்த்தசியில. ஆனால் அமாவாசையோட சோமவாரமும் சேர்ந்து வர்ற போது, அது நாள் முழுக்க அந்த திதி இருக்கிற போது அதுக்கு யோக சிவராத்திரின்னு பெயர் சொல்றாங்க பெரியவங்க. யோக சிவராத்திரின்ற போதே அதை யோகிகள், அந்த சித்தர்களுக்கான அது முக்கியமான ஒரு ஆஸ்பெஷியஸ் டே அப்படிங்கிறது தான் அதுல வர்றது.
ம்.
இன்னொன்னு, இதுல சித்தர் புருஷர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அரூபமாக நமக்கு நிறைய இடங்கள்ல இருக்காங்கன்னு நம்ம நிறைய பேரு சொல்லியிருப்பாங்க, சிலர் உணர்ந்தும் இருப்பாங்க இல்லையா?
உண்மை.
அவங்க பிரத்யட்சமா பூமிக்கு இறங்கி வந்து நம்மோடு சேர்ந்து சிவன் ஆலயத்தினுடைய அந்த பிரவேசத்துல அந்த வழிபாட்டுல இருக்கிறதுங்கிறது ஐதீகம். நம்ம எங்கெல்லாம் வழிபாடு செய்யறோமோ அங்கெல்லாம் வருவாங்க.
ம்.
பொதுவா கூட்டமா இருக்கிற இடத்துல அவங்க எல்லாம் வர்றது கிடையாதுன்றத சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
மனிதர்களுடைய எண்ணங்கள் இதெல்லாம் இருக்காங்க. ஆனா அன்னைக்கு வந்து அவங்களும் இறங்கி வந்து எல்லாரோடையும் வர்றது அப்படிங்கிறது உண்டு. ஆஹ் பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதுங்கிறது உலக பிரசித்தி.
ஆமாங்க.
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி மட்டும் இல்ல, அமாவாசை ரொம்ப எஃபெக்டிவ்.
ஓ! அப்படிங்களா?
அமாவாசைக்கும் நீங்க கிரிவலம் வரலாம்.
ஏன்னா ஒரு சில பேர் பௌர்ணமி ரொம்ப கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் ந- போகாம இருக்கிறாங்க என் நண்பர்களை கூட. இப்ப இதை கேட்டு அமாவாசை நாள்களும் நடப்பாங்க.
அமாவாசை நாள்லயும் நீங்க நல்லா நடக்கலாம்.
ம்.
அஹ் பௌர்ணமி வந்து சந்திரனுடைய அந்த பூரண கலைகள் நமக்கு வந்து சேர்ற நாள். அமாவாசையில பௌர்ணமி நமக்கு கண்ணுக்கு தெரியறது இல்ல. சந்திரன் ஒண்ணும் சந்திரன் தேய்ந்து வளர்றது கிடையாது, நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியறது. அதுதானே அறிவியல் உண்மைங்கிறது.
ஆமா, ஆமா.
அறிவியல் உலகம் இப்ப அதை சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஆன்மீகம் எப்பவோ ஹிடன் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அப்ப மறைஞ்சிருக்கு, நம்ம கண்ணுல தெரியாம இருக்கு நிலா, பௌர்ணமி வெளிச்சம். ஆனா அந்த வெளிச்சம் இல்லாத நேரத்திலும் கூட இறைவனுடைய அருளால அந்த கிரணங்களும் அதனுடைய அந்த நல்ல அதிர்வலைகளும் நிறைய இருக்கு. குறிப்பா திருவண்ணாமலையில நான் வந்து எனக்கு அமையற நாளுங்கன்னு சொல்லுவேன் இல்லையா, நான் இன்னைக்கு போகணும்னு போக மாட்டேன். என்னைக்கு இறைவன் அனுமதி கொடுக்குறாரோ அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நடந்து அந்த கிரிவலம் போறது உண்டு. நண்பர்கள் தோழிகளோட எல்லாம் போவேன். அப்படி போற நாள் எனக்கு அமையிறது பெரும்பாலும் ஒண்ணு மாத சிவராத்திரியா இருக்கும், அமாவாசையா இருக்கும்.
ஆஹா.
அந்த இருட்டு நேரத்துல அஹ் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மலை அப்படி ஒரு தேஜஸா இருக்கும். இருட்டுல எப்படிமா, அதுவும் இரவு நேரத்துலதான் பெரும்பாலும் நடப்போம், பகல்ல நடக்க முடியாது நமக்கு, வெயில் நிறைய இருக்குங்கிறதுனால இரவு நேரத்துல நடக்கிறது ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ஆமா, வெயில் இருக்கு. ஆ.
அந்த நேரம் வந்து ஒரு அமைதியா அப்படி நடந்து போயிட்டு இருக்கிற போது ஆமா ஆமா, இப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நடக்கிறாங்க.
கூட்ட நெரிசலும் கம்மியாக இருக்கும். ம். அருமை.
அருமை.
இப்ப வந்து எப்பவுமே நீங்க நடக்கலாம், பயமே கிடையாது. அந்த பாதையெல்லாமும் அழகா சீர் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
பெரும்பாலும் சீரா தான் இருக்கு. சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் அந்த கல்லும் அதுவுமா நமக்கு கொஞ்சம் அந்த சரளக்கல்லு குத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுத்துட்டு தான் போகணும். அஹ் திருவண்ணாமலை அதுவும் சிவராத்திரி அப்படிங்கிற போது என் மனசுக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வர்றது, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு உம் என்னோட தோழியோட சேர்ந்து அங்க திருவண்ணாமலையில இரவு கிரிவலம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது.
ம்.
அப்படி வந்துட்டு இருக்கிற போது அது இரவு பத்தரை பதினோரு மணிக்கு மேலதான் நடக்கவே ஆரம்பிச்சோம் நாங்க. அவ்வளோ பேர் வந்து நடந்துட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலும் குழு குழுவா இருந்துட்டு அவங்க வந்து சிவாய நம சொல்றதும், சிவபுராணம் பாராயணம் பண்றதும், தேவாரம் திருவாசகம் முற்றோதல் செய்யறதும், தேவார பாடல்கள் பாடுறதும்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மற்ற சாதாரண நாட்கள்ல நடக்கிறதுக்கும் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கிற போது நமக்கு அவ்வளவு சந்தோஷமா, எங்க திரும்பினாலும் சிவனடியார் திருக்கூட்டம்ங்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டே இப்படி வந்துட்டே இருக்கோம். சரியா நைட்டு ஒரு மணி இருக்கும். அந்த நேரத்துல அந்த பஞ்சமுக தரிசனம்னு ஒரு இடம் வரும். அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வரும்பொழுது மலை வந்து ரொம்ப கிளியர் கட்டா அந்த மலையுடைய உச்சி வரைக்கும் நல்லா தெரியும், மலை தெரியும்.
உருவம் தெரியும். ஆமா, ஆமா.
நீங்க அதுக்கு முந்தி நான் பார்த்துருக்கேன் மற்ற நாட்கள்ல அந்த நடுநிசி நேரத்துல மலை அப்படி கருப்பா இருக்கும். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா சிகப்பு கலர்ல அந்த இப்ப அந்த வண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி மலையுடைய உச்சி மோடு தெரியும்.
ஆமா. ம், ம்.
இரவு வெளிச்சம் இல்லாத நேரத்துல அந்த தெரியக்கூடாது தானே. ஆனா அந்த உச்சியில பாத்தீங்கன்னா பின்னாடி இப்ப நம்ம சுவாமி திருப்பட திருவுருவ படத்துக்கு அவங்க சிரசுக்கு பின்னாடி எல்லாம் ஒளிவட்டம் தெரியுற மாதிரி அந்த மலை முகட்டுக்கு மேல ஒளிவட்டம் தெரியும்.
பின்னாடி வச்சிருப்பாங்க. ஆமா.
நான் அதை பார்த்திருக்கேன் ஒண்ணு. ஆனால் அந்த சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்க நடந்து வந்துட்டே இருக்கிற போது அந்த இடத்துல கிரிவலம் வரும்போது மலை உச்சி தெரியும்ன்றது நமக்கு மைண்ட்ல வந்துருதா, ஆட்டோமேட்டிக்கா தலை அப்படி திரும்பி பாக்குது.
தெரியும். ஆமா.
நானு என்னோட ஃப்ரெண்டு, அவங்க மட்டும் இல்ல, எங்க மற்ற நிறைய பேர் நடந்து வந்துட்டு இருந்தவங்க. பாக்குறோம் அப்படியே மலைக்கு மேல அப்படியே வெண்மேகங்கள் அப்படியே திரண்டு அப்படியே வந்து அப்படியே கொண்டுனா சேர்ந்து வந்துட்டே இருக்கு. ஒரு பெரிய வயசான ஒரு யோகி முனிவர், அவருடைய அந்த ஜடாமுடியோட சேர்ந்த அந்த உருவம் இப்படி இப்படி கைய வச்ச வண்ணமா அப்படியே மேல தெரியுது.
ஓ!
இதுக்கு கீழே தெரியல. ஆனா அமர்ந்த கோலம்ங்கிறது மட்டும் தெரியுது. யாரோ ஒரு யோகி அங்க உட்கார்ந்து தவ தவம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு உருவம். அந்த உருவம் இருக்க இருக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வந்து அந்த உருவம் கிட்டத்தட்ட தெளிவுங்கிற இடத்துக்கு வந்துட்டு சில நிமிடங்கள்ல அப்படியே அது டிசால்வ் ஆகி போயிடுச்சு. மேகக்கூட்டம் தான் அது. இதுல எனக்கு என்னன்னா, இது எனக்கு மட்டும் தெரியுதுன்னா என் கற்பனைன்னு சொல்லலாம்.
நீங்க இமேஜினேஷன் பண்ணியிருக்கீங்க.
என் கூட வந்தவங்களுக்குன்னா நான் சொன்னதுனால அவங்க மனசுக்கு வந்ததுன்னா, அங்க இருந்த ஒரு நூறு நூத்தம்பது பேரும் பார்த்தோம்.
ஓ! அருமை.
சிலர் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணாங்க, ஆனா கிளாரிட்டியா விழல. இது நடந்தது இப்ப சில ஆண்டுகள் முன்னாடி.
ம். கூஸ்பம்ப்ஸா இருக்கு ஓகே.
நிஜமா எனக்கு அது எப்ப சொன்னாலும் எனக்கு அது எனக்கே ஒரு இதுவா இருக்கும். ஈசன் அருள் இறைவா அப்படின்ற மாதிரி இருந்தது.
நிச்சயமா, நிச்சயமா.
எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில கூட்டங்கள்ல கூட சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதை நான் பதிவா எதுக்கு சொல்றேன்னா, நம்பிக்கையோடு நடங்க, நம்மளை காப்பாத்த ஈசன் அங்க காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க அது கிரிவலம் தான் இல்லை, எந்த ப பிரார்த்தனையா இருந்தாலும் நம்பிக்கையோட செய்யற பொழுது நிச்சயமா நமக்கு அதுக்கான ஒரு அந்த விஷுவல் வந்து இப்பவும் எனக்கு கண்ணை மூடினா அது அப்படியே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது உண்டு.
கண்டிப்பா.
அவ்வளோ அழகான ஒரு அனுபவம் அந்த அனுபவம். சிவராத்திரியில நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும்.
கண்டிப்பா.
அதை ஊன்றி அதுல உட்கார்ந்தவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். ஈசன் ரொம்ப இயல்பானவர், ரொம்ப இனிமையானவர். அவர் வந்து கோவாக்கார ஆள் கிடையாது. பல பேர் அவர் ரௌத்ரம் ரௌத்ரமா இருப்பாங்கல்ல, இல்ல நீங்க அன்போட அப்பான்னு கூப்பிட்டா அவர் மகளேனுக்கு வந்து கேட்கறதுக்கு ரொம்ப தயாரா இருக்காரு.
ஆமா. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து கடவுளும் சொல்லலாம்.
எல்லா கடவுளும் மகா சிவராத்திரிங்கிறதுனால நான் அதை சொல்றேன்.
சிவன.
சிவனுடைய அந்த பெரிய நடனம் பார்த்தோம், திருவாதிரையும் போது ஆனந்த நடனம் பார்த்தோம் இல்லையா? இது சிவராத்திரி அன்னைக்கு சிவம் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்ட நாள்.
ம்.
இறைவன் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் நீக்கமற இருக்காரு. ஆனால் அவர் வெளிப்படுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல. அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்ட நாள். பல பெரியவர்களுடைய அஹ் வேண்டுதல்கள் நிறைவேறிய நாள் இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது.
அருமை.
பகீரதன் பிரயத்தனம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ம்.
பகீரதனுடைய அந்த திருவரலாறு நல்லா இருக்கும். அஹ் மூத்தவர்கள் பல பேர் அவங்களுடைய ஆயிரம் பேருக்கு மேல முன்னோர்கள் இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய அஸ்தி எல்லாம் அதை கரைச்சு அதுக்கு முழு முழுமையான அந்த திதி பண்ணி கொடுக்கணும்ல, அப்பதானே அவங்க ஆன்மா இதாகும். அதை பண்ணாம பல தலைமுறைகளா இருந்து போச்சு. அந்த பித்ருக்களுடைய அந்த தேவையை பகீரதன் நிறைவேற்றி இறைவனுடைய அருளால கங்கை பூமிக்கு வந்த நாள்.
ம்.
அதனால அந்த பித்ருக்கடன் தீர்க்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாம் என்னென்னலாம் நமக்கு வந்து ஒரு பிளாக்ன்னு இருக்குது இல்லையா, அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு இறைவன் நமக்கு செய்யக்கூடிய அருமையான வழி செய்யக்கூடிய நாள் இந்த சிவராத்திரிங்கிறதுனால அதை மனமாற வேண்ட வேண்டும். உட்கார்ந்து கொஞ்சம் முயற்சி பண்ணினோம்னா அந்த அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும்.
நிச்சயமா ரொம்ப அழகாக சிவராத்திரி பத்திய தாத்பரியத்தை சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
மகிழ்ச்சி, நன்றி.